Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
சார், நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சி தலைவரானதுக்கு அப்புறம் raghul gandhi பேசிய முதல் விவாதம் நிகழ்ச்சி இப்ப போயிட்டு இருக்குது. ரொம்ப காரசாரமான விவாதமா போயிட்டு இருக்குது. raghul gandhi வந்து பாஜக உண்மையான இந்து இல்லை அப்படின்னு பேசுனதுதான் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஆக்கியிருக்கிறதா, இல்ல வேறு வேளாண் சட்டம், நீட்டு, மணிப்பூர் விஷயம் இதெல்லாம் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தி?
raghul gandhi எதிர்கட்சி தலைவராக வந்ததே வந்து பிரதமர் நரேந்திர மோடியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதான் உண்மை. அது மேலும் பிராக்டிக்கலா இருபத்தி மூணு கோடி பேர் தான் bjpக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கோடி பேர் வாக்காளர்கள்ல bjpக்கு ஓட்டு போட்டவர்களோட தொகை ஒரு முப்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு சற்று மேல். அப்போ bjpக்கு எதிர்ப்பாக இருப்பவர்கள் என்பவர்கள் அறுபத்தஞ்சு சதவீதம் போறாங்க. ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டம், நம்ம சிஸ்டத்துல எலக்டோரல் சிஸ்டத்துல யாருக்கு அதிக ஓட்டு விழுதோ அவங்க ஜெயிக்கிறாங்க. அப்படித்தான் அந்த இருநூத்தி நாற்பது எம்பியே வந்திருக்கு. இருநூத்தி நாற்பது எம்பிங்கிறது மைனாரிட்டிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அதை ஒத்துக்கிறதுக்கு வந்து பிரதமர் மறுக்கிறார். அவர் வந்து bjp மட்டும் போய் ஆட்சி அமைக்க உரிமை கோரி, அதுக்கு பிறகு எதிர்கட்சி அவர்களை யார் ஆதரிக்கிறாங்களோ என்டிஏ உறுப்பினர்களோட ஆதரவு கடிதத்தை கொடுத்து ஒரு மெஜாரிட்டி ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு கால டேட்டு நிர்ணயம் பண்ணி இப்படி போக வேண்டிய அவை இது. ஆனா அந்த மெஜாரிட்டி ப்ரூவ் பண்ற ஒரு சிஸ்டத்துக்குள்ளேயே போகலை. நம்ம என்னன்னா இவங்க என்டிஏன்னு சொல்லியாச்சு. அப்ப என்டிஏ என்று வரும்போது என்டிஏ தான் ஆட்சி செய்யறதா அர்த்தம். அப்பவும் bjp ஆட்சி செய்யறதா அர்த்தம் இல்லையே. அப்ப என்டிஏ ஆட்சி செய்யுதுன்னா எதிரணி வந்து இந்தியா கூட்டணி. அதுதான் raghul gandhi குறிப்பிடுறாரு, நான் வந்து காங்கிரஸ்க்காக பேசல, நான் எல்லா கட்சிகளுக்காகவும் பேசுறேன். அதாவது அவர் வந்து bjpக்கு எதிராக இருக்கிற எல்லா கட்சிகளுக்காகவும் பேசுகிறார், ஒவ்வொரு இந்தியனுக்காகவும் பேசுறேன். இதை வந்து modi அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன்னா மோடியோட பழைய ஸ்பீச் எதெல்லாமே பாருங்க, அவர் வந்து தெய்வ பிறவி, அவரை யாரும் குறை சொல்ல முடியாது, அவர் தான் இந்தியா, இந்தியா தான் அவரு. துவாரகையில கடல்ல அமிழ்ந்து கிடந்த பன்னிரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் செய்ய வேண்டிய அந்த துவாரகை ஆராய்ச்சியை பிரதமர் அவர்கள் அந்த நீருக்கடியில மூழ்கி தேடுவாங்க இல்லையா, அந்த கண்ணாடி எல்லாம் போட்டுக்கிட்டு பாதுகாப்பு படை வீரர்களோட அவரு துவாரகையில கடலுக்கடியில போய் அந்த படங்களை எல்லாம் பகிர்ந்தது தான் நம்ம நாடு பார்த்தது. இப்படியான ஒரு பிரதமரை நீங்க பார்க்க முடியாத. அப்ப raghul gandhi எழுப்புகிற ஒவ்வொரு கேள்விக்கும் நடுவுல குறுக்க புகுந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு அரசியல் கட்டாயம் வந்துருச்சு. பொதுவா அப்படி பதில் சொல்றது இல்லை.
பிரசிடென்ட்டோட உரை, அந்த உரைக்கு நன்றி தெரிவிக்க தீர்மானம், அதுல வந்து அதை துவக்கி வைத்து பேசுவது லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் எல்ஓபியோட கடமை. அந்த வகையில் raghul gandhi எழுப்புகிற எல்லா கேள்விகளுக்கும் குறுக்கீடு செய்து பதில் கூறப்பட்டு வருவதே எனக்கு தெரிஞ்சு பத்து வருஷத்துல இதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன்.
இந்த விவாதத்துல இப்படி குறுக்கிட்டு பேசும்போது ஆஹ் modi அவர்களும் amitsha அவர்களும் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்துக்களை அவமதித்து விட்டார், இந்துக்களை அவமதித்ததற்காக raghul gandhi மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ற விஷயத்த முன்வைக்கிறாங்களே சார். என்ன அவமதிப்பு, என்ன நிகழ்ந்திருக்கு?
இந்து மதம் சகிப்புத்தன்மை உள்ளது, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப சகிப்புத்தன்மை இல்லைனாலே இந்து இல்லை, அதான அர்த்தம். நம்ம வந்து இந்து மதங்கிறது ஒரு வே ஆஃப் லைஃப், வாழ்க்கை முறை. ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புல ரொம்ப அனாதி காலம் தொட்டு கடைபிடிக்கப்பட்டு வந்த பல்வேறு பழக்க வழக்கங்களின் தொகுப்பு தான் இந்து மதம். இந்து மதத்துக்கு வந்து bjp மட்டுமே பிரதிநிதி ஆக முடியாதுல்ல. அவங்க எப்போதுமே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க தான் தேசபக்தர்கள், இந்த தேசத்துக்கே அவங்க தான் பிரதிநிதி, ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்துக்கே அவங்க தான் பிரதிநிதி. இது இந்த தேர்தலை உடைச்செறிஞ்சிருச்சு. மகாராஷ்டிரால தலித் மக்கள் bjp க்கு எதிராக திரும்பியதற்கு முக்கிய காரணம் என்ன? அவங்க வந்து பௌத்த வழிபாடு, புத்த தியான மண்டபம், புத்தர் பெயர்ல தோரண வாயில், அப்படியான ஒரு எழுச்சியோடு இருக்காங்க. அவங்க ஒட்டுமொத்த இந்துத்துவாவே அவங்க ஏத்துக்கிறதே இல்லை. வெஸ்ட் பெங்கால்ல பிரதமர் modi என்ன பிரச்சாரம் பண்ணாரு? ஜெய் ஸ்ரீராம்னு கூட சொல்ல விட மாட்டேன்றாங்க, இந்துக்களை ரெண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறார்கள், ராம்லீலா கொண்டாட விட மாட்டேன்றாங்க. ஆனா வெஸ்ட் பெங்கால்ல என்ன ஆச்சு? bjp வந்து பெரிய அளவுக்கு தோல்விதான் அடைஞ்சது. என்ன காரணம்னா, அங்க இருக்கிற மற்றவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளலை. இப்போ நாமசூத்ரா கம்யூனிட்டி அவங்க வந்து கங்கை கரை கரை பூராமே பல்வேறு அனாதி காலம் தொட்டு ஒரு இரநூறு வருஷமாக முந்நூறு வருஷமாக பல்வேறு வகையான தொழில்கள்லையும் பல்வேறு வகையான வாழ்க்கை முறைகள்லையும் ஈடுபட்டு வர்றவங்க. அவங்கள வந்து இந்தியாவின் குடிமகனாக்குவதாக வாக்குறுதி கொடுத்து தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல bjp வந்து அங்கே ஓட்டு வாங்குச்சு. ஃபார்ட்டி பர்சன்ட் ஓட்டு, ஏகப்பட்ட சீட்டு. அதில் தான் சிஏஏ வருது. கடைசியில் என்ன ஆச்சு? இப்போ சிஏஏ கீழே நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஏற்கனவே ஏதாவது வேற ஒரு நாட்டோட குடிமகனாக இருந்ததுக்கான சான்றிதழ் தரணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க இரநூறு வருஷமா இங்கே தான் இருக்காங்க. அவங்க இந்திய குடிமக்கள், அவங்க ஆதார் கார்டுல இருந்து எல்லா சான்றிதழ்களும் வைத்திருக்கிறாங்க. அவங்க நாங்க எதுக்கு இந்திய குடிமகனாக நாங்க ஏன் மீண்டும் ஒரு முறை இன்னொரு நாட்டோட குடிமகன் நாங்க ஏன் அப்ளை பண்ணணும்? bjp வந்து ஏமாத்துது. அவங்க வந்து இந்துக்கள் இல்லைன்னு தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. அது சிக்கல் என்ன அப்படின்னாங்க, இந்து மதம், இந்துக்கள், இது வந்து ஒரு குறுகிய டெபினிஷன். இந்து வழிபாட்டு முறைகள் மீது, இந்து வாழ்க்கை முறை மீது நம்பிக்கை உள்ளவர்கள், இது ஒரு பிராடர் டெபினிஷன். அப்ப இந்து மதம்ங்கிறது ராம வழிபாடு, கிருஷ்ண வழிபாடு, சிவ வழிபாடு, அது மட்டுமா? நிச்சயமா அப்படி இருக்க முடியாது இல்லையா? இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயிலுக்கும் போவாங்க. ஆனா வந்து இங்க வந்து எத்தனையோ வணங்குகிற தெய்வங்கள் நமக்கு இருக்கு, ஊர் தெய்வங்கள் இருக்கு, காவல் தெய்வங்கள் இருக்கு, இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கு. இந்தியா ஒரு பெரிய மாநில தொகுப்புங்க, பல்வேறு நம்பிக்கைகளின் தொகுப்பு. நீங்க அதை பாரதம்னு சொல்றதுனால மட்டுமே வந்து அந்த நம்பிக்கைகள் அழியாது இல்லை. அப்போ இந்து மதத்துக்கு நாங்க ஏகபோக பிரதிநிதித்துவம் என்று bjp சொல்றதான் raghul gandhi எதுக்குறாரு. அதுதான் அவர் திருப்பி திருப்பி சொல்றாரு, எல்லாரும் சகிப்புத்தன்மையோடு வாழணும், அமைதியா வாழணுங்கிறதா. இந்து மதங்கிறது பயமுறுத்தி நடத்தப்படுகிற ஒரு சடங்கு இல்லை. bjp வந்து பிரிவினையை ஏற்படுத்துது. அது உண்மைதான். குஜராத்ல வந்து ரெண்டு எருமை வச்சிருந்தா ஒரு எருமையை பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னு சொன்னாரு modi. அந்த தொகுதியில bjp தோத்து போச்சு. அதைத்தான் raghul gandhi என்ன சொல்றாரு, நீங்க வாரணாசிக்கு பதிலா ஃபைசாபாத் தொகுதியில modi நின்றிருந்தா modi அதுல தோத்து போயிருப்பாரு. அதானே உண்மை. ராமர் கோயில் அமைந்துள்ள அயோத்தி, அயோத்தியின் ஃபைசாபாத் தொகுதி, அங்க பொது தொகுதியில ஒரு தலித் வேட்பாளர் நிறுத்தப்பட்டு அவர் வெற்றி பெற்றார். அவர் இப்போ வந்து உதவி சபாநாயகராக அவர் முன்மொழியப்படுகிறார். அதுவே வந்து bjp யால ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல. அப்போ முதல் முறையாக இப்பதான் வந்து பொறுப்புணர்வோடு எல்லாரும் பதில் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா raghul gandhi யின் ஒவ்வொரு பேச்சின் ஒவ்வொரு அம்சத்துக்கு நடுவுலயும் வந்து புகுந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு அரசியல் நெருக்கடி bjp க்கு வந்துருச்சு இல்ல. அது வந்து ஒரு welcome change தான் நான் நினைக்கிறேன்.
தேர்தல் பிரச்சாரத்தை பார்த்தோம், பேசின விஷயங்கள் மாற்றி இல்ல திருத்து அப்படி பிரச்சாரம் செய்வதாக பாஜக மீது விமர்சனம் இருந்தது. இப்ப நாடாளுமன்றத்துல raghul gandhi பேசிய இந்த விஷயத்தையும் இந்துக்களுக்கு எதிரானவர், இந்துக்களை எதிர்த்து அவமதித்து பேசுகிறார் அப்படின்ற ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுமா பாஜகவால? இது எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல்கள்லாம் பிரதிபலிக்குமா? ஏன்னா இன்னொரு விஷயம் raghul gandhi பேசும்போது சொன்னாரு, குஜராத்திலேயே நாங்க இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்றதையும் இதுல சொல்றாரு. ஸோ இது இன்னும் என்ன விதமான வடிவமைப்புகள்ல பாஜக இதை கொண்டு போய் சேர்க்கும் மக்கள்கிட்ட?
பாஜக அப்படி ஒரு சித்தரிப்புக்கு தான் முயற்சிக்கும். நீ சொல்ற சரிதான். அதாவது raghul gandhi இந்து மதத்துக்கு எதிரானவர்னு சித்தரிப்பாங்க. ஆனா எல்லா லோக்சபாவோட மினிட் பை மினிட் வந்து லைவா ஓடிட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்துல அப்படியெல்லாம் ஒரு அவைக்குள்ள பேசுறத மாத்தி எல்லாம் நம்மளால ரெப்ரசன்ட் பண்ண முடியும். இன்னைக்கு அதுக்கான பாசிபிலிட்டி இல்லை, டெக்னாலஜி. அப்ப raghul gandhi யோட ஒவ்வொரு அம்சமும் வந்து வெளியில வந்து படக்காட்சிகளாக இணையத்துல உலா வருது. அப்போ மக்களே வந்து அதை பார்த்து புரிந்து தெரிந்து கொள்வார்கள். இப்போ உடனடியாக மூன்று தேர்தல்கள் வருது. மூணும் முக்கியமானது. ஒண்ணு மகாராஷ்டிரா. அங்க ஏற்கனவே வந்து இதே இந்துத்துவா, இந்து மதங்கிறது அனைவருக்கும் பொதுவானது. அப்புறம் மகாராஷ்டிரா மக்கள் வந்து இந்துக்கள், இந்துக்களுக்கு எதிராக பேசுபவர்களா மரா மராட்டிய விரோதிகள், இப்படிதான் amitsha பேசினார் தொடர்ந்து. அது சுத்தமா எடுபடலை. என்ன காரணம்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பல்வேறு வகையான இப்ப பார்சிகள் இருக்காங்க மகாராஷ்டிரால, ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வங்கி. அவங்க இந்துக்கள்னு அவங்க ஏத்துக்கவே இல்லையே, அவங்க ஒத்துக்கவே இல்லையே. ஆனா இந்து வழிபாட்டு முறைகள்ல இருப்பாங்க. சரி, கோயிலுக்கு போனாலே ஆழ்ந்த தீவிரமான இந்து பக்தருங்கிற மாதிரி சித்தரிக்கிறாங்க. ஆன்மீக உணர்வுங்கிறது வேற, கடைபிடிக்கிற மத சம்பிரதாயங்கிறது வேற இல்லையா? இப்போ தமிழ்நாட்டுல வந்து காலகாலத்துக்கு முந்தையே இந்து திருமண சட்டத்தில இருந்து அகில இந்திய அளவில் நம்ம விலக்கு வாங்கிட்டோம். அறுபத்தி ஏழுகள் அறுபத்தி ஒன்பதுகள்ல எங்க திருமணங்கள் எல்லாமே வந்து சட்டப்படி செல்லாத திருமணங்களாக தான் இருந்தது. என்னன்னா எல்லாமே சுயமரியாதை திருமணம். இந்து திருமண சட்டப்படி அந்த சடங்காச்சாரங்கள் இருக்கு, அதன்படி நடந்தா தான் இந்து திருமணம் செல்லும். ஆனா இங்க ஐம்பதுகள்ல இருந்தே நம்ம சுயமரியாதை திருமணங்கள், சடங்கு மறுப்பு திருமணங்கள் இதெல்லாம் வந்து சகஜமாயிடுச்சு. தென் தமிழகத்தோட பல இனக்குழுக்கள் மத்தியில வேத வேள்வி வளர்த்து திருமணம் அவங்க செய்யறதே கிடையாது. குல பெரியவர்கள் வந்து மங்கள நான் எடுத்து கொடுப்பார்கள், அவ்வளவுதான். பல இடங்கள்ல நீங்க இதை பார்க்கலாம். அப்ப அதெல்லாம் செல்லா திருமணங்கள் நிலைமையெல்லாம் அண்ணா காலத்திலேயே மாத்திட்டோம். மாத்தி சுயமரியாதை திருமண சட்டம் கொண்டு வந்து அது இன்றைக்கு வந்து நம்ம இந்து திருமண சட்டத்துல அகில இந்திய அளவுல விலக்கு பெற்றிருக்கிறோம். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இந்து மதம்ங்கிறது எண்ணற்ற பிரிவுகளை உள்ளடக்கியதுங்க. ஒவ்வொரு பிரிவுக்கும் தொன்று தொட்டு வருகிற பல்வேறு பழக்க வழக்கங்கள் இருக்கு. எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா இந்துத்துவாங்கிற ஒரு பேனருக்குள்ள கொண்டு வர முயற்சிக்கிறது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். நாட்டுல நிரந்தர பிளவை ஏற்படுத்தும். ஒன்னாங்கட்ட தேர்தலுக்கு பிறகு ஆறு கட்டமும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதான் செஞ்சாங்க. கடைசி கடைசியா நம்ம விவேகானந்தர் பாறையில் அமர்ந்து தியானம் செஞ்சது. விவேகானந்தர் வந்து சனாதனத்தை எதிர்த்தவர். சனாதனங்கிறது சம்பிரதாய வடிவிலான மத கட்டுப்பாடுகள், இதுதானே அது. சனாதன எதிர்ப்புங்கிறது இந்து எதிர்ப்பு கிடையாது. இப்ப விவேகானந்தர் வந்து இன்னும் சொல்ல போனால் நீங்க வந்து மத சம்பிரதாயங்களை பின்பற்றுவதை விட கால்பந்து விளையாட்டு வீரர்களாக மாறுங்க, அதுக்கு பயிற்சி எடுத்துங்கன்னுலாம் வேற சொல்லிட்டாரு அவரு. அப்ப அந்த விவேகானந்தர் பாறை மீது மண்டபத்தில் உட்கார்ந்து தியானம் செய்து அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து மீண்டும் அந்த இந்துத்துவ ஓட்டு வங்கியை ஒன்றிணைக்க முயற்சி செய்து எல்லாமே ஃபெயிலியர் ஆனதானே. மோடி அவர்கள் அவரோட தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்துல மெஜாரிட்டி ஆட்சி நடப்பதாக ஒரு பிரமையை ஏற்படுத்த முயற்சிக்கிறார். அது இல்லைங்கிறது தான் உண்மை, அனைவருக்கும் தெரியும். அதை raghul gandhi அவை தளத்திலே வந்து சுக்குநூறாக உடைக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியேற்றது அப்படின்றது இது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட், முன்னாடி நடந்த பத்தாண்டுகளாக நடத்தின மாதிரி ஆட்சியை நடத்த முடியாது அப்படிலாம் நம்ம சொல்லப்பட்டது, எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அதுல இருந்தெல்லாம் முற்றிலும் இப்ப இன்றைய நிகழ்வுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா சபாநாயகர் அவங்களுடைய தற்காலிக சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் bjp நபர். இப்படி ஒவ்வொரு நடைமுறைகளையும் பார்க்கும்போது அதே இந்த பத்தாண்டு நடைமுறை தான் பாஜக மேற்கொள்றது அப்படின்னு ஒரு தோற்றம் தெரியுது. அது அதுதான் இன்னைக்கு உடஞ்சிருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி உண்மைதான், அதுதான் இன்னைக்கு உடைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் தோற்றம் தெரிஞ்சதுங்க. தோல்வியிலிருந்து பாடமே கற்றுக்கொள்ளவில்லை அப்படிதான் தோற்றம் தெரிஞ்சது. ஆனா இன்னைக்கு வந்து அது தெள்ள தெளிவாக புரியுது இல்ல. மகாராஷ்டிரா தேர்தலுக்கு அடுத்தாப்புல ஜார்க்கண்ட் தேர்தல் நடக்க போகுதுங்க. மகாராஷ்டிரா தேர்தல் எப்ப முடியுதோ அதுக்கு அடுத்த ஓரிரு வாரங்கள்ல இருக்கும். ப்ராபப்ளி அக்டோபரா கூட இருக்கலாம், இல்ல நவம்பரா கூட இருக்கலாம். ஆனா ஹேமந்த் சோரனோட ஜாமீன், அவருக்கு கிடைத்த ஜாமீன்ல ஹைகோர்ட் வழங்கி இருக்கிற தீர்ப்பு, அவரு குற்றமற்றவருங்கிற ரீதியில ஹைகோர்ட் தீர்ப்பு சொல்லுது. Has no reason to believe that is he has indulged in such activities.
இந்த மாதிரி வந்து குற்ற செயல்கள் அவர் ஈடுபடலைன்னு சொல்லும் போது அது it's a slap on the face இல்லையா? அப்போ மத்திய புலனாய்வுத்துறை அமைப்புகளை வந்து தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்கிற ராகுல் காந்தியின் இன்றைய குற்றச்சாட்டு அது உண்மைதானே? நம்மளே தானே தொடர்ந்து அதை பார்க்கிறோம். ஆனாலும் மீண்டும் அது தொடர்ந்து கொண்டே தானே இருக்கு. அதே ஹேமந்த் சோரன் ஜாமீனுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் என்ன பாடுபடுதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். செஷன்ஸ் கோர்ட்ல ஜாமீன் கொடுத்து ஜாமீன் ஆர்டர் கையில கிடைக்கிறதுக்குள்ளேயே போய் ஹைகோர்ட்ல போய் ஸ்டே வாங்கினவங்க தான். ஹேமந்த் சோரன் வழக்குலையும் நாற்பத்தெட்டு மணி நேரம் இதை நிறுத்தி வைங்க, நாங்கள் ஸ்டே வாங்குறதுக்கு போனோம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறோம்னு இடி சொல்லிச்சு. ஆனா ஜார்க்கண்ட் ஹைகோர்ட் அதை மறுத்து விட்டு தான் அந்த ஜாமீன் ஆர்டரை கையோட கொடுத்துட்டாங்க. ஏன்னா ரிசர்வ் பண்ண ஜாமீன் ஆர்டர், வழக்கு விவாதம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆர்டர் ரிசர்வ்டு. இப்போ இதை மாதிரி லைவ் டிக்டேஷன் போயிருந்தாங்கன்னா நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் மேட்டர் மாதிரி அவங்க லைவ் டிக்டேஷன், அதாவது கோர்ட்லேயே ஓப்பன் கோர்ட்லேயே சொல்றது, அது சில ஜட்ஜஸ் வந்து அது ஃபேரா இருக்குங்கிறதுக்காகவே அப்படி செய்வாங்க. அப்படி செய்யும்போது ஜாமீன் கிடைக்குதுன்னு உடனே தான் இடி நிறுத்தி வைங்கன்னு சொன்னது. பட் இதுல வந்து ரிசர்வ் பண்ணி ஜாமீன் கொடுத்த உடனே இடியால எதுவுமே செய்ய முடியல, நிறுத்தி வைக்க முடியாதுன்னு மறுத்துருச்சு. அப்ப ஜாமீன் வழங்கப்பட்ட பிறகு அதை நிறுத்தி வைங்கன்னு கோர்றதே வந்து சரியான ஒரு அணுகுமுறை இல்லையே. இன்னைக்கு மூணு சட்டங்கள் வந்துருச்சுங்க. மூணு சட்டங்களுமே வந்து இந்திய நாட்டின் நீதி பரிபாலனத்துறையை முடக்கிரும், பல ஆண்டுகளுக்கு முடக்குங்க. பெரிய ஃபார் ரீச்சிங்கான ஒரு விஷயம். அவசர அவசரமா கொண்டு வராங்க. ஆறு மாசத்துக்குள்ள இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சு நாங்க டிஸ்கஷன் எல்லாம் முடிச்சிட்டோம்னு சொல்லி இன்னைக்கு அமல்படுத்தியாச்சு. அமல்படுத்துறதுல உள்ள சிக்கல் என்னன்னா பழைய சட்டமும் நீடிக்கும். போன பழைய வழக்குகளுக்கு எல்லாத்துக்கும் பழைய சட்டம், புதிய வழக்குகளுக்கு வந்து புதிய சட்டம். இந்த வீட்டு அட்ரஸ்ல பழைய நம்பர் புது நம்பர் இருக்கிற கதையா போச்சு. எல்லாமே குழப்பமா இருக்கும். யாருக்குமே அனுபவம் கிடையாதுங்க, பயிற்சி கிடையாது. பயிற்சி கொடுத்துட்டோன்றாங்க. நீங்க ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் கேட்டு பாருங்க, எதுல எஃப்ஐஆர் போட போறாங்க, நீதித்துறையில கேட்டு பாருங்க, எந்த எப்படி வந்து வழக்கை விசாரிக்க போறாங்க, வழக்கறிஞர்கள் அலுவலகங்களை கேட்டு பாருங்க, எப்படி அடுத்த கட்டமா நகர்த்துறது. வழக்காடிகள் வழக்கு வந்து வெறும் கிரிமினல் வழக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ஜூரிஸ்பிரூடன்ஸ்ல ஏராளமான சிவில் வழக்குகள், கிரிமினல் வழக்கு மாதிரி பல பல மடங்கு அதிகமா சிவில் வழக்கு இருக்கும். சிவில் வழக்கெல்லாம் பாதிக்கிற மாதிரி எவிடன்ஸ் ஆக்ட்ல நிறைய மாறுதல் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்ப இதுல என்ன அவசரம்? நீங்க காலத்துக்கு ஏற்றவாறு திருத்தங்கள் கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா பழைய சட்டத்திலே அந்த திருத்தங்களை சேர்க்க வேண்டியதானே. எதுக்கு புதுசா ஒரு சட்டம் எழுதணும்? இல்ல அது வெள்ளைக்காரங்காலத்து சட்டம். அப்ப எல்லாமே நீங்க எப்படித்தானே செய்றீங்க? பழைய காலத்து விதி நாங்க மாத்துறோம், இது bjp யோட சட்டம். இத மாதிரிதான் வந்து நாட்டோட பொது பிரச்சனைகளையும் கையாளுறீங்க. raghul gandhi வைத்த குற்றச்சாட்டுக்கு ஏற்கனவே வந்து அமெரிக்கா மாதிரி நாடுகள் இந்தியாவில வந்து மத சகிப்பின்மை குறைஞ்சுக்கிட்டே வருதுன்னு கவலை தெரிவித்திருக்கு. அதுதானே இன்னைக்கு மக்களவையில எதிரொலித்திருக்கு. bjp அரசுக்கு தலைவலி தொடங்கி விட்டது, அது எனக்கு நல்லா தெரியுது. அது என்டிஏ அரசாக இருந்து modi அவர்கள் தான் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டை ரன் பண்றோம், பல்வேறு அழுத்தங்களுக்கு உட்பட வேண்டியது வரும் என்பதை அவர் உணர்ந்தா ரைட்டு. இல்லைன்னா பீகார்ல இப்போ அவங்க எனக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுன்னு தீர்மானம் போடுறாங்க. இத்தனைக்கும் அது bjp கூட்டணி அரசு. ஆந்திரா வந்து அவங்க அதிகப்படியான பொருளாதாரம் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பஸ்வான் வந்து அவர் பீகாரோட தலைவராக வளர்ற அந்த ஒரு சூழல்ல இருக்காரு. அவரு bjp கவர்மெண்ட்ல அவர் மினிஸ்டரா இருந்துகிட்டே ஒரு சேம் சைடு கோல் போடுறாரு. ஆமாமா இதை மாத்தணும்னு சொல்றாரு. அப்ப இவ்வளவு அழுத்தங்களும் திசைவழி பயணங்களும் மாறுது இல்லையா?
அரசியலோட திசைவெளி பயணம் மாறும்போது அதை உணர்ந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டியது திரு நரேந்திர modi அவர்கள், அவரோட டீம், அதை amitsha அவர்கள், rajnathsingh அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள், அதை உணர்ந்து புரிந்து நடந்து கொள்வார்களா? நடந்து கொள்ள மாட்டார்கள். அப்படின்னா இந்த அரசுக்கு அரசும் குழம்பும், நாட்டு மக்களும் குழம்புவார்கள், நாட்டோட பொது பொருளாதாரம் ரொம்ப குழம்பும். நீங்க வேணா பாருங்க, அடுத்தடுத்தாப்புல பங்கு மார்க்கெட்டோட சரிவு தோணும்.
இந்த மாதிரி நாடாளுமன்ற நடைமுறைகள்னால அந்த பங்கு சந்தை சரிவு தொடங்கும் அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல நிர்வாகத்தினுடைய
ஆமா, இல்ல நிர்வாகங்கிறது வேறங்க. பங்கு சந்தை எப்போதுமே அது நம்பிக்கை அடிப்படையிலானதுதான். இப்போ வந்து பொருளாதாரம் நல்லா சீர்திருந்தோம், பெரிய அளவுக்கு வந்து லாபம் கிடைக்கும், யூக வணிகம் தானே அது. இப்போ நூறு ரூபாய்க்கு பங்கு நம்ம வச்சிருந்தோம், கையில ரீட்டைன் பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு அது இருநூறு ரூபாயா மாறும், நூத்தம்பது ரூபாயா மாறும்னு ஒரு யூக வணிகம். இல்லைங்க இவங்க போற போக்கு சரியில்லை, இப்படிதான் வந்து இவங்க ரொம்ப குழப்படியா தான் நடந்துக்கிறாங்க, அப்போ வந்து நூறு ரூபா பங்கு இன்னைக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபா போயிட்டு இருக்கு, இதுவே லாபம் தான் வித்துருவாங்க. பங்கு சந்தை எப்போதுமே நம்பிக்கையின் அடிப்படையிலானது. பெரிய அளவுக்கான லாங் டேர்ம் முதலீட்டுக்காக பங்குகளை வாங்கி கையில வச்சிருக்கிறவங்க அவங்க ரீட்டைன் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. தேவை ஏற்படும் போது மட்டும் விற்பாங்க. இன்னொரு கொஞ்சம் பங்கு வாங்க வேண்டியது இருக்குன்னா கொஞ்சம் கையில இருக்கிறத கொஞ்சம் டிஸ்போஸ் பண்ணிட்டு அதை வாங்குவாங்க. ஆனா இப்போ வந்து ஒரு அச்சம் வந்துடும். தொடர்ந்து வந்து இந்த மாதிரியாக நடந்து கொண்டு போவதுங்கிறது சரியில்லை. இன்வெஸ்டருக்கு கான்பிடன்ஸ் வேணும். ஒரு நாட்டுல வந்து அமைதி இல்லை, நாட்டுல வந்து அரசியல் ரீதியாக பெரிய அளவுக்கான சச்சரவுகள் இருக்கு, அரசு வந்து விட்டு கொடுத்து போறது இல்லை, கருத்தொற்றுமை அடிப்படையில் அரசு நடத்தப்படவில்லை, இப்படியான உணர்வுகள் வந்தாலே வெளிநாட்டு இன்வெஸ்டருக்கும் கான்பிடன்ஸ் போயிடும், உள்நாட்டு முதலீட்டாளர்களுக்கும் நம்பிக்கை போயிடும்.
மற்றும் நேர்காணலில் சந்திப்போம். நன்றி.